உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில் இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா செஞ்சு நிவாரணம் அந்த நிவாரணத்தையும் நிலைநாட்டணும் நீ எங்களுக்கு வந்து சும்மா மூணு சென்ட் எங்க கொடுத்து ஒரு சென்ட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறது ஆயிரம் ரூபாய் கொடுத்து சரி பண்ணிட முடியாது உயிர் விலைமதிப்பற்றது உன்னதமான உயிர் அவன் கனவுகளோடு இருந்த ஒரு இளைய ஒரு பிள்ளை ஒரு தாய் தன் பிள்ளை இழந்து நிற்கிறா இந்த வலிக்கு எந்த நிவாரணமும் இந்த உலகத்துல ஈடுகட்ட முடியாது தாயின் கண்ணீருக்கு இங்க எவன் எவன் வந்து எவன் எதை எழுதி கொடுத்து ஈடு நீங்க அது எனக்கு வேண்டியது அவசரமா போய் அடிச்சு சொல்லி உயிர் போகிற அளவுக்கு அடிச்சு விசாரிக்க வேண்டிய நெருக்கடியை வெளியில கொண்டு நீங்க எல்லாம் சாரின்னு கேட்டாருன்றீங்க சாரி கேட்டாருல அதுல அப்படின்னு நிறைவடைகிறேன் நீங்க உங்களை நான் கொண்டுறேன் கொண்டுட்டு உங்க அம்மா கிட்ட போய் சாரின்னு கேட்டா சரியா இருக்குமான்னு கேக்குறேன் சாரி சொல்லிட்டாருல வேற என்ன செய்ய முடியும்னா இதுலயே நீங்க நிறைவடைகிறீங்க அதுக்கு மேல அவர் என்ன செய்ய முடியும்னு சொல்றேன் நீங்க உங்களை கொண்டுட்டு வீட்டுல போய் அம்மா சாரி சொல்லிடுறேன் சரியாயிருமான்னு பாருங்க இதெல்லாம் இதெல்லாம் ஒரு நாடு அதிகாரி இருக்கிறீங்க நீங்க சிபிஐ விசாரணையை தமிழ்நாடு அரசே கேக்குது முதல்வரே சிபிஐ விசாரணை இந்த காவல்துறை யாருடைய தலைமையின்களை இயங்குது யாருடைய இலாக்க யாருடைய துறை மாண்புமிகு தமிழர் முதலமைச்சருடைய தான் காவல்துறை உளவுத்துறை சிபிஐ சிறப்பு விசாரணை பிரிவெல்லாம் உங்க காவல்துறையின் மேல நம்பிக்கை இல்லையா எதுக்கு சிபிஐ விசாரணை கேட்கிறீங்க மத்திய புலனாய்வு விசாரணை எது கேட்கிறீங்க எது நீங்க தான் மாநில சுயாட்சி மாநில எல்லாம் பேசுனீங்க உங்க காவல்துறையின் மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா சரியா விசாரிக்கலையா உங்களுடைய உளவுத்துறை சரியா இயங்கலையா அது இல்லையா சிபிசிஇடி உங்கள் கீழே இருக்கிற அந்த காவல் படை பிரிவு சரி இல்லையா அப்போ நீங்க ஒத்துக்கிறீங்களா என்னுடைய காவல்துறை தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு ஒத்துக்கிட்டா நீங்க தகுதி இழக்கிறீங்களா அப்போ அந்த துறையை நிர்வகிக்கிற தகுதி இழக்கிறீங்களா அப்போ பதவி விலகுவீங்களா இது என்ன அர்த்தம் அது குற்றம் வெளிப்படையா தெரியுது குற்றம் எப்படி நிகழ்ந்ததுன்னு தெரியல தான் விசாரணை அஞ்சு பேர் வந்திருக்கான் கூட்டிகிட்டு போய் அஜித்துங்கிற தம்பி அடிச்சு கொண்டிருக்கான் குற்றம் தெரியுது குற்றம் சாட்டு வந்து நகையை தெரிய எடுத்துட்டாருங்கிறதா நகையை நீங்க திருப்பி எடுக்க முடியல ரிக்கவர் பண்ண முடியல அப்படின்னா எடுக்கல அப்ப பொய்யான குற்றச்சாட்டுக்கு நீ அடிச்சு கொண்டிருக்க குற்றம் வெளிப்படையா தெரியுது நிகழ்ந்தது அடிச்சிருக்காங்க செத்து இருக்காரு தெரியுது அப்ப உத்தரவு பிறப்பிச்சவன் யாரு எதனால இருந்தா அதான் நடவடிக்கை எடுக்கணும் இதுல என்ன விசாரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு இல்ல என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரியல இங்க நிக்கிற யாருக்கா தெரியலையா விசாரிக்கிறதுக்கு சொல்லுங்க நீ நடவடிக்கை எடுக்காம காலம் கிடத்துறதுக்கு நீ ஏமாத்துற சிபிசிடி காவல்துறை விசாரணையிலிருந்து சிபிஐக்கு மாத்திரம் விசாரணைங்கிறதே எங்களை ஏமாத்துறதுக்கு தன்னை உடைய இந்த மாத்தி இதுவரை சிபிஐ விசாரணையில நிரூபிக்கப்பட்ட நீதி கொண்டு வரப்பட்ட கடைப்பு காப்பாற்றப்பட்ட நீதி ஏதாவது சொல்லுவாங்க இது எத்தனை வழக்கு சிபிஎஸ்சி சிபிஐக்கு மாத்தப்பட்டுருக்க அதனால என்ன நன்மை வந்திருக்கு ஒரு ஆறு சென்ட் இடத்தையும் எங்கே எண்பது கிலோமீட்டர் கிடத்துல ஒரு ஒப்புக்கு சப்பான ஒரு வேலையும் கொடுத்து இத அன்னையும் பெற்று கொடுக்கிற நீதி கள்ளச்சாரம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குற அரசு காவல்துறையில அடிச்சு அடிச்சு அடிச்சுக்கப்பட்ட அஞ்சு லட்சம் இது இது என்னது என்னது விசாரிக்க தேவையில்லை முதலமைச்சருக்கு தெரியாத இருந்து உத்தரவு போயிருக்குன்னு அடிக்க போனாங்கல்ல அஞ்சு பேரை கூப்பிட்டு விசாரிச்சா தெரியாத யாரா சொல்லி போனீங்கன்னு நான் சொல்லுங்க அடிக்க போனாங்கல்ல காவலர்கள் வேற என்ன செய்யறாரு வே உண்மையாக விசாரிக்கணும் எந்த கொம்பனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தன் ஆட்சியிலே இருந்தாலும் தவறு தவறு என்று நடவடிக்கை எடுக்கணும் அவன் தான் நேயாவான் அவன் தான் நல்லாட்சியாளன் நேர்மையாளன் குற்றம் குற்றம் தான் எங்கள் தாத்தன் எங்கள் தாத்தன் காமராஜ் தன் பேரன் அவன் வந்து தன்னுடைய தங்கச்சி மகன் வந்து ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்படுறாரு அப்படின்னு உடனே அம்மா கொல்லி வச்சுட்டு இருக்காரு அப்போ வந்து க கைது பண்ணியாச்சான்னு கேட்குறது எப்படி கேட்குறாரு ஜாகவரை தவிர கைது பண்ணியாச்சான்னு யார்கிட்ட எங்கள் ஐயா கக்கன்னிட்ட ஐயா அது தங்கச்சி மக தங்கச்சி மையன்னா வெற்றி விழாக்கன் தங்கச்சி மகனா வெற்றி விழா கக்கன் தங்கச்சி இருந்தாலும் குற்றவாளி குற்றவாளி தான் தமிழ்நாட்டுக்கு தேவை நீ ஒவ்வொரு கொலைகளையும் ஒவ்வொரு குற்றச்சம்பவங்களையும் எவனே ஒருத்தனை காட்டி சாட்டி அப்படியே முடிச்சு விட்டு போயிடுற தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல துப்பாக்கி சூட்ல ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளும் பணி உயர்வு பெற்றிருக்கார்கள் பணி இடமாற்றம் செய்யப்பட்டு பனி உயர்வு பெற்று வேலை செஞ்சுட்டு இருக்காங்க எந்த தண்டனையும் வழங்கப்படல பேரம் பேசுற என்ன தவறு வேணாலும் செய்யலாம் அதுக்கு பணத்தை கொடுத்து சரி பண்ணிடலாம்னு இருந்தால் அது நாடா இருக்குமா சுடுகாடா இருக்குமான்னு பாருங்க இது ஒரு ஆட்சி முறைதானான்னு பாருங்க ஒரு ஆட்சி முறைதானா அப்படின்னு பாருங்க நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் சொன்னார்